பதினாலு. சோ இந்த வசனம் நம்மளுக்கு ஏசப்பாவையும் அவருடைய ராஜபாரத்தையும் குறிக்கிறது. அவரு இரண்டாவது முறை வருவார், அவர் ராஜ்யத்தை அமைப்பார். அது நீங்காத ராஜ்யம், அது நித்திய ராஜ்யம், அது சதா காலம் அவர் நம்மளை ஆளுகை செய்கிற ஒரு ராஜ்யமாக இருக்கிறது என்ற அஹ் நம் நம்பிக்கையும் நம்மளுக்கு கொடுக்கிறது. சோ இன்னைக்கு வந்துட்டு நிம்ரோத்தும் நினிவேயும், நிம்ரோத்தும் நினிவேயும் இந்த இரண்டு சூழ்நிலையில பார்க்கும் போது தேவனுக்கு எதிர்த்து நின்ற ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். தேவனுக்கு விரோதமான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து தம்மை சுயமாக எண்ணிக்கொண்டு தங்களுடைய ஆஹ் சேம் தங் தங்களுடைய நலன் அவர்கள் மூலியமா வருது அப்படின்றத நம்ம பாக்குறோம். நிம்ரோத்து என்னும் போது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் வந்து குஷோட மகன், ஹாமோட பே காமோட பேரன், நோவோட கொள்ளு பேரன் இந்த நிம்ரோத்து. இவங்களை நம்ம இந்த நிம்ரோத்தை நம்ம வேதத்துல வாசிக்கும் போது ஆதியாகமம் பத்து ஒண்ணுல வாசிக்கும் போது இவங்க வந்துட்டு ஒரு பலத்த வேட்டைக்காரன் அப்படின்னு பார்ப்போம். தேவனுக்கு முன்பாக ஒரு பலத்த வேட்டைக்காரனா வந்துட்டு நிம்ரோத்து இருக்கிறான் அப்படின்னு பாக்குறோம். ஏன் நம்ம நிம்ரோத்தை நினைவு கூறணும் அப்படின்னு நம்ம அஹ் முதல்ல இருந்து பார்க்கும்போது நம்ம ஆதியாகமத்துக்கு போறோம். தேவன் இந்த உலகத்தை படைத்தார். படைத்து ஏதேன் தோட்டத்துல வந்துட்டு ஆதாமையும் ஏவாளையும் அந்த தோட்டத்துல அவரு வைத்தார். வைத்து அவங்களுக்கு எல்லா எல்லாமே நல்லா இருந்தது. ஒவ்வொரு மாலை பொழுதிலும் தேவன் அவங்க வந்துட்டு பார்க்கவும் அவரிடத்தில் பேசவும் அவரிடத்தில் உரையாடவும் அவங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லலாம். அப்படின்ற ஒரு இதுல இருக்கும் போது அவங்களுடைய கீழ்ப்படியாமல் தான் நிமித்தம் எல்லாமே இந்த உலகம் மாறிற்று. அவங்க வந்துட்டு தேவனை முகமுகமா பார்க்க ஒரு ஒரு ஏதோ தருணத்தை இழந்தாங்க. எழுது தேவன் இந்த உலகத்தை படைக்கும் போது எல்லாமே மக்களுக்கு நன்மை தரும்படியாக தான் அவர் படைச்சாரு. ஆனா நாம தான் எப்பவுமே நம்ம சுயமா யோசிச்சு ஒரு முடிவு எடுத்ததுனால, ஒரு தீர்மானம் எடுத்ததுனால, தேவனுக்கு எதிராக போனதுனால எல்லாமே மாறிற்று. தேவன் உண்டு பண்ணின ஜீவ தோ ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டு ஆதாமும் ஏவாளும் தள்ளப்பட்டார்கள். அந்த தோட்டம் அவ்வளவு நல் நன்றாக இருந்த தோட்டத்திலிருந்து அவங்க வெளியே வெளியே வெளியேறும்படியாக ஆயிற்று. என்ன காரணம்னு பார்க்கும்போது தேவனை விசுவாசியாமல், தேவனை நம்பாமல் சர்ப்பம் சொன்ன பொய்ய வந்துட்டு அவங்க நம்பினார்கள். அவங்களுக்கு தெரியும் அவங்க தேவன் சாயலாக தான் உண்டாக்கப்பட்டார்கள் என்று தெரியும். ஆனாலும் சர்ப்பம் சொன்ன ஒரு வார்த்தை நிமித்தம் ஏவாள் மோசம் போனாள். அவள் மாத்திரமல்ல, ஆதாமுக்கும் அந்த கனியை கொடுத்து இரண்டு பேரும் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனதுனால் அவங்க தோட்டத்திலிருந்து வெளியேறப்பட்டார்கள். அந்த தோட்டத்துல இருந்து அவங்க வெளி வந்து வெளி வந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய வாழ்க்கை முழுமையாக மாறிச்சு. அவங்க நன்றாக இருந்தாங்க. அவங்க அவங்க வந்துட்டு கவலைப்படணும், கஷ்டப்படணும், வேதனைப்படணும், துன்பப்படணும் என்று இல்லாத ஒரு வாழ்க்கை தேவன் அவங்களுக்கு கொடுத்த போதிலும் அவர்களா தேர்ந்தெடுத்த ஒரு வாழ்க்கை கஷ்டமான ஒரு வாழ்க்கை. அவங்க இனி அவங்களுடைய வாழ்க்கையை தொடரணும் அப்படின்னும் போது அவங்களுடைய அவங்க வந்துட்டு வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு தான் அவங்க வந்துட்டு உழைச்சி அவங்க வந்துட்டு சாப்பிடணும். அவங்களுடைய வாழ்க்கையுடைய வாழ்க்கை வந்துட்டு ரொம்பவே கடினமான ஒரு வாழ்க்கையா அவங்க காணப்பட்டுச்சு. இது எல்லாமே அவங்களா எடுத்த தீர்மானத்தின் விளைவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்துட்டு இவங்க ஆதாம் ஆஹ் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே வரும்போது தான் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு அவங்க எவ்வளவு ஒரு பெரிய தவறு வந்துட்டு செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ள அவங்க மாட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வந்தப்பதான் தேவன் அவங்களுக்கு ஒரு நற்செய்தியை கொடுக்கிறார், ஒரு நம்பிக்கை கொடுக்கிறார். நீங்க கண்டிப்பாக இழந்து போன உங்களுடைய மீட்பு, இழந்து போன உங்களுடைய பாக்கியம், இழந்து போன தேவனுக்கும் உங்களுக்கு இருந்த உறவை ஒருத்தர் வந்து உங்களுக்கு மீட்டு கொடுப்பார். அது உங்களால முடியாது, அது உங்களால முடியாது, அது உங்களால முடியாது, சாத்தியம் இல்லை. ஆனால் தேவனுடைய குமாரன் உங்களுக்காகவும் இந்த உலகத்தின் பாவத்திற்காகவும் அவர் மரித்து எல்லாவற்றும் நமக்காக ஒரு மீட்டு கொடுக்க போறாரு. ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க மறுபடியும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தேவன் கொடுக்க போறாரு. தேவனை முகமுகமா தரிசிக்க, அவரோடு கூட வாழ இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுக்கு அந்த மீட்பை அவருடைய வாழ்க்கை மூலியமா, அவருடைய வாழ்வு மூலியமா, அவருடைய உயிரை மூலியமா உயிரை பணைய வைத்து உங்களுக்காக அந்த மீட்பின் மீட்பை கொடுக்க போறாருன்ற ஒரு நற்செய்தியை, நம்பிக்கை தேவன் ஆதாமுக்கும் ஏவாளுக்கு கொடுத்ததுனால அவங்க அந்த நம்பிக்கையோட அவங்க காத்துட்டு இருந்தாங்க. நம்ம எல்லன் ஜி ஒயிட் அம்மையார் அந்த வாசிக்கும் போது ஆதாம் ஏவாள் தன்னுடைய முதல் குழந்தையை இது பண்ணும் போது இதுதான் இயேசு கிறிஸ்துவா என்ற அந்த அளவுக்கு காத்துட்டு இருந்தாங்க. ஆபிரகாமு கூட ரட்சிப்பின் திட்டம் அவருக்கு எப்போ தெரியப்படுத்த தெரிய தெரிய வந்த போது அவரும் விசுவாசமாக இயேசு கிறிஸ்துவரோட பிறப்புக்காக காத்துட்டு இருந்தார் என்று ஒயிட் அம்மையார்.
நம்ம அந்த புத்தகத்துல நம்ம படிக்கலாம். எல்லாமே வந்துட்டு ஆஹ் ஒரு கீழ்ப்படியாமல்னால மாறிற்று. ஆனாலும் தேவன் நம்மளுக்கு கொடுக்கிற நம்பிக்கை, இதெல்லாம் நீங்க உங்களுக்கு மறுபடியும் பெற்றுக்கொள்வீர்கள், பெற்றுக்கொள்ள முடியும். எப்பொழுதுன்னு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து இரண்டாவது முறை வரும்போது, நித்தியமான ராஜ்யத்துல நம்ம போகும்போது, புதிய வானம் புதிய பூமியை தேவன் உண்டு பண்ணும் போது கண்டிப்பாக அந்த ஏதேன் தோட்டம் எப்படி முன்பு இருந்ததோ அதை விட அதிகமான ஒரு நல்ல ஒரு இதோட மறுபடியும் நம்ம வந்து தோ தோட்டத்தை பார்க்க போறோம். ஜீவ கிரீட ஜீவ விருட்சத்தின் கனி நம்ம புசிப்போம் என்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு இந்த நாளுடைய பாடம் நம்மளுக்கு கற்று கொடுக்கிறது. ஏதோ இன்பமான பாதைகளிலிருந்து மனிதன் துரத்தப்பட்ட பிறகு அத்தோட்டம் நீண்ட காலத்திற்கு பூமியின் மீது இருந்தது. ஆதாமும் அவருடைய குமாரர்களும் அத்தோட்டத்தின் அருகே சென்று தேவனை தொழுவார்கள். ஏதேனிலிருந்து தங்கள் வெளியேறும்படி தங்கள் மீறின அந்த கட்டளைகளுக்கு இனி கீழ்ப்படுவதாக தங்கள் உடன்படிக்கைகளை புதுப்பித்தார்கள். அவங்களுக்கு தெரிய வந்துச்சு, நம்ம இனி நம்ம கீழ்ப்படியாம ஒரு வாழ்க்கை நம்ம தேர்ந்தெடுக்க கூடாது, தேவனுக்கு தேவனுக்கு கீழ்ப்படியணும் அப்படின்ற ஒரு ஒரு ஆஹ் உடன்படிக்கை வந்துட்டு அவங்க செஞ்சுக்கினாங்க. சோ எங் எப்போ எந்த இடத்துல அவங்க துரத்து துரத்தப்பட்டாங்களோ நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அங்க வந்து ஒரு தேவ தூதர் வந்துட்டு ஒரு பட்டத்தை வைத்து தேவன் வந்துட்டு தோட்டத்தை பாதுகாத்தாரு. அந்த அருகே இவங்க போய் தேவனிடத்தில் பேசுகிறதும் தேவனிடத்தில் உரையாடு உரையாடுகிறதும் பலிகளை செலுத்துறதும் நம்ம பா பாக்குறோம். அப்போ நம்ம இதை பாஸ் படிக்க படிக்க நம்மளுக்கு புரிகிற ஒரு வார என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அவங்க ஒரு ஒரு முறையும் பலிகளை செலுத்தும் போதும் தாங்கள் செய்த பாவங்கள் அவங்களுக்கு தெரிகிறது. அவர்கள் அதை ஆஹ் தேவனிடத்தில் அறிக்கை செய்து இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவை, அவர் மூலியமா தான் அவங்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கும், அவரே அவங்களுடைய வாழ்க்கை வழி வாசல் என்று எல்லாமே அவங்களுக்கு வந்துட்டு அவங்க உணர்ந்து இயேசு கிறிஸ்துவுக்காக அவங்க வந்துட்டு காத்துட்டு இருந்தாங்க. இது எல்லாமே ஆதாம் ஏவாளுடைய பிள்ளைகளான ஆபேலும் காயினும் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் தெரியும் பலிகளை செலுத்தணும், நம்ம பாவை அறிக்கையிடணும், இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவன் எல்லாமே வந்துட்டு இந்த பிள்ளைகளுக்கும் தெரியும். ஏனென்றால் இதை வந்துட்டு அவங்க இயேசு கிறிஸ்து வர வரைக்கும் அது தொடர்ந்து செய்யணும். இது எல்லாமே இயேசு கிறிஸ்து வருகை அவர் பிறக்க போறாரு, அவர் இப்படி ஒரு பட்ட மரணத்தை அவர் சந்திக்க போறாருன்னு எல்லாமே ஒரு சின்னம் அறிகுறியா இருக்கிறதுனால இது எல்லாமே அவங்க வந்துட்டு செஞ்சுட்டு வந்தாங்க. அப்படி செய்யும்போது காமும் தெரியும், ஆபேலுக்கும் காம் காயினுக்கும் இது நம்ம செய்யணும், இந்த பலிகள் செலுத்தணும். பலின்றது நம்ம விருப்பமானதல்ல, பாவ பாவத்துக்கான ஒரு பலியை நம்ம வந்து செலுத்தி இயேசு கிறிஸ்துவுக்காக வேண்டணும் என்றது அவங்களுக்கு தெரியும், தெரிய வந்தது. அதனாலதான் ஆபேல் ஆட்டுக்குட்டியை வந்துட்டு பலி செலுத்துறான். காயினுக்கு தெரிஞ்சும் கூட தன்னுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து வேண்டாம் என்று தீர்மானித்து தன்னுடைய சொந்த சொந்த அஹ் கிரியை மூலியமாக ரட்சிப்பு கிடைக்கும் என்று நினைச்சு அவன் வந்துட்டு பழங்களை பலியிடுறான். அதனாலதான் தேவன் அதை ஏற்றுக்கொள்ளாமல் போனதுக்கான ஒரு காரணம். நம்ம கூட ஏன் நம்ம இன்னைக்கு நிம்ரோத்து நினைவேன்னு பாக்குறோம்னா, நிம்ரோத்து பலத்த ஒரு வேட்டைக்காரன் தேவனுக்கு முன்பாக நிற் நின்றான், எதிர்த்து நின்றான் அப்படின்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். நிம்ரோத்து தன்னுடைய பலம், தன்னுடைய அறிவு, தன்னுடைய ஞானத்தை வந்துட்டு தேவனுக்கு எதிராக செயல்பட ஆரம்பித்தான். நம்மளுக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான். தேவன் வந்துட்டு ஜலப்பிரவாளத்து மூலியமா இந்த உலகத்தை அழித்து நோவா கீழ்ப்பணிந்த நிமித்தம் நோவும் தன்னுடைய பிள்ளைகளையும் அவங்களுடைய மனைவி வந்துட்டு மீட்கிறாரு. அதுக்கப்புறமா தேவன் வந்துட்டு தேவ் நோவாக்கு ஒரு உடன்படிக்கை செய்றார். இனி நானு இந்த உலகத்தை தண்ணி ஜலத்தினால் அழிக்க மாட்டேன் என்ற ஒரு உடன்படிக்கை நோவா நிமித்தம் செய்து நம்மளுக்கு அந்த அஹ் ரெயின்போ வானவில்ல வந்துட்டு அது நினைவின் சின்னமா உடன்படிக்கையின் சின்னமா வந்துட்டு அஹ் வானத்துல போட்டாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் பிள்ளைகள் தேவனுக்கு விரோதமாக நடக்க ஆரம்பிக்கிறாங்க. தான் போன போக்குல ஆரம்பிக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் மறுபடியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு அன்பா இல்லாமல் போறாங்க. ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்காம போறாங்க. தன்னுடைய சொந்த பெருமைக்காக வார்த்தைகள் ஆகட்டும் வாழ்க்கையை தீர்மானித்து நடக்கிறாங்க. அப்படி நடந்ததுல ஒரு சிறந்தவன் அப்படின்னு பார்க்கும்போது நிம்ரோத் பலத்த வேட்டைக்காரன். இவன் இவங்க வந்து இவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்க்கும்போது தேவன் சொல்றாரு, இனி நான் ஜலத்தினால இந்த உலகத்தை அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த நம்பிக்கைய பிள்ளை மனுஷர்கள் இருந்து எடுத்து ஒருவேளை மறுபடியும் இந்த உலகம் அழியப்படும், ஆனால் ஜலத்தினால் அழியப்படும், நம்ம வந்துட்டு ஒரு ஒரு இடத்த உருவாக்கலாம். அது வந்துட்டு வானத்து எட்டுற அளவுக்கு நம்ம வந்துட்டு ஒரு இடத்த கட்டலாம் ஆஹ் அப்படின்ட்டு தீர்மானித்து அவங்க வந்துட்டு பேபல் டவர் பா பாபெல் ஆஹ் கோபுரத்தை வந்துட்டு அவங்க கட்டுறதுக்கு நிம்ரோத் ஒரு மூல உதாரணம், மூல காரணம். நிம்ரோத்தருடைய வாழ்க்கை கி ஆஹ் நோவாவோட கொள்ளு பேரன் காம் சபிக்கப்பட்ட ஒரு மகனை நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இருந்த போதிலும் நிம்ரோத்து நினைத்திருக்கலாம், எனக்கு இதெல்லாம் தேவன் கொடுத்திருக்கிறாரு, இதை நான் தேவனுக்காக செயல்படுத்தணும், தேவனுடைய திட்டத்துல ஆஹ் ரட்சிப்பின் திட்டத்திற்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பிள்ளைகள். அப்ப வந்துட்டு அஹ் நிம்ரோத் வந்துட்டு ஒரு நா நாலஞ்சு ஆஹ் ஆஹ் இடங்களை வந்துட்டு ஆளுகை செய்துட்டு இருந்தா, ராஜ்யபாரம் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்படி இருக்கும்போது நிம்ரோத்து தன்னுடைய தன்னை தாழ்த்தி தேவனுக்கு முன்பாக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்திருக்கும் போது கண்டிப்பாக தேவன் நிம்ரோத்து நிமித்தம் இன்னும் இன்னும் ஆஹ் அநேக மக்களுக்கு நன்மை செய்திருக்க கூடும். இயேசு கிறிஸ்துவுடைய வருகை இன்னும் அதிகமாக இன்னும் சமீபத்து சமீபத்துக்கு இருந்திருக்கும். ஆனால் நிம்ரோத் எடுத்த தீர்மானம் வந்துட்டு ரொம்பவே தவறானதுனால எல்லாமே குழப்பத்துல வந்துட்டு நடந்து முடிந்தது. நிம்ரோத்து சொல்றாங்க, நமக்குன்னு ஒரு கோபுரத்தை கட்டுவோம், நம்மளுடைய நாமம் பிரஸ்தாபப்பட அப்படின்னு பாக்குறோம். இங்கிலீஷ்ல பார்க்கும்போது let us make a build a house for our own protection, for our own name அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல பார்க்கிறோம். தங்களுடைய நாமம் மகிமைக்காக, தங்களுடைய நாமம் பிரஸ்தாபப்பட, தங்களை உயர்த்தி கொள்ள இந்த பாபல் கோபுரத்தை அவங்க கட்டுறாங்க. அவங்க வந்துட்டு நம்பல, விசுவாசிக்கல. ஆதாம் ஏவாள் வந்துட்டு அந்த பாவத்துக்கு அப்புறமா தாங்கள் தாங்கள் செய்த தவறுகள் நிமித்தம் ஒரு ஒரு முறையும் பலி செலுத்தும் போது இயேசு கிறிஸ்துவ வந்துட்டு அவங்க நினைவு கூர்ந்தாங்க. அவங்களுக்கு அந்த நம்பிக்கை அவங்க வந்துட்டு அந்த விசுவாசித்தாங்க. அந்த நம்பிக்கை தேவன் கொடுத்தும் போது அந்த நம்பிக்கைக்காக அவங்க காத்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா வருகிற சந்ததி தன் அவங்களுடைய இஷ்டத்துக்கான அவங்களுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து தேவன் சொன்ன வார்த்தை அவங்க நம்பாம போனாங்க. தேவன் சொன்னாரு, உடன்படிக்கை சொன்னாரு, நான் இனி இந்த உலகத்தை வந்துட்டு ஜலத்தினால் அழிக்க மாட்டேன்னு சொன்ன வார்த்தையை மீறி அதை நம்பாமல் அவங்களுக்கு அவங்களுடைய நாமம் மகிமைக்காக அவங்களுடைய நாமம் நாமம் உயர்த்தப்பட இந்த பாபேல் கோபுரத்தை வந்துட்டு அவங்க கட்ட துணிந்தாங்க, செயல்படுத்தினாங்க. மக்களை வந்துட்டு இதனால அவங்க வந்து ஒன்று கூடினாங்க. இது தேவனுக்கு விருப்பமானதல்ல, தேவனுக்கு விரோதமான ஒரு வா ஒரு திட்டத்தை நிம்ரோத் என்ற ஒரு மனிதன் மக்கள் மக்கள் எல்லாரையும் சேர்ந்து இது வந்துட்டு பண்றான் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதே போல நினைவு நினைவேன்னும் போது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிந்ததுதான் நினைவே பட்டணம் எப்படி இருந்தது, அதுல இருந்தவர்கள் எல்லாரும் வந்துட்டு என்ன மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது எல்லாமே நம்மளுக்கு ஏன் தேவன் நம்மளுக்கு இன்று தினத்துல பேசுற போது நம்ம ஒரு விஷயம் ஒரு நம்முடைய வாழ்க்கையை பாஸ் செய்து நம்ம பார்க்கணும். உம் நம்முடைய வாழ்க்கை எப்படியா இருக்கிறது, நம்ம எது இதுல என்னென்ன செயல்பட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறோம், எதை நோ மையமாக வைத்து செயல்பட்டு வருகிறோம், நம்ம வாழ்ற வாழ்க்கை நம்மை மகிமைப்படுத்தி காட்டுகிறதா, நம்ம பெருமையில வாழ்ந்துட்டு இருக்கிறோமா, நம்ம செய்கின்ற ஊழியங்கள் நல் நற்கிரியைகள் இதை நிமித்தம் நம்மளுக்கு ரட்சிப்பை உண்டாக்கும் ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா, இல்லாமல் தேவனுடைய வருகைக்காக நம்மளை நம்மை தாழ்த்தி ஒரு ஒரு நாளும் நம்ம பாவி என்று எண்ணி நம்ம பாவையை பாவங்களை அறிக்கையிட்டு தேவன் நம்முடைய வாழ்க்கையை செயல்படுத்தணும், பரிசுத்த ஆவி நம்முடைய வாழ்க்கை நடத்தணும் என்ற ஒரு வாழ்க்கைக்குள்ள நம்ம நம்முடைய வாழ்க்கையை நம்ம நடந்து நடத்தி செல் செல்ந்துட்டு இருக்கிறோமா நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆனாலும் மற்றவர்கள் நமக்கு உண்டான இந்த புதிய பிரச்சனைகளுக்கு மனித தீ தீ தீர்வுகளை காண முயன்றார்கள். வாழ்க்கையை லகுவாக்க முயற்சிக்கவும் ஏதேனில் இழந்த இழந்த ஏதேனில் இழந்ததை திரும்ப பெறும் திரும்ப பெருகி முயற்சிக்கவும் சுயாட்சி நகரங்களை உருவாக்கப்பட்டன. பாவத்தின் விளைவும் விளைவாக அவர்கள் வேர்வையை சிந்தனும், கடினமாக உழைக்கணும், வாழ்வு கடினமாகியது, வேதனையோடு வேர்வை சிந்தி வாழ வேண்டியதாயிற்று அப்படின்னு ஆதியாகமம் மூன்று பதினாலுல இருந்து பத்தொன்பதுல நம்ம வாசிக்கிறோம். நம்ம பாவம் பண்ணிட்டோம், அதோட விலை வந்துட்டு நம்மளுக்கு கஷ்டம், பிரச்சனை பிரச்சனை இல்லை, வாழ்க்கை கடினமாயிற்று. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அதை மாற்றத்துக்கு முய முயற்சிக்கிறாங்க. அப்படின்னா அந்த கடினமான ஒரு வாழ்க்கையை லகுவாக்க அவங்க வந்துட்டு முயற்சிருக்கிறாங்க. வாழ்க்கையை லகுவாக்க முயற்சிக்கவும் அவங்க என்னெல்லாம் ஏதேனுல இழந்துட்டாங்களோ அதை திரும்ப பெற முயற்சிக்க சுயாட்சி நகரங்கள் வந்துட்டு உருவாக்கப்பட்டன அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். கிறிஸ்துவ வாழ்க்கை லகுவான ஒரு வாழ்க்கையா? கிறிஸ்துவுடைய பாடுகள் என்று பார்க்கும்போது கிறிஸ்துவ பாடுபட்டார் நமக்காக. அதே போல அந்த மீட்புக்காக நம்மளும் தேவனுக்காக நம்ம கடினமாக உழைக்கணும். அது வேர்வையோ வேர்வை நிறைந்ததா இருக்கலாம், கஷ்டம் நிறைந்ததா இருக்கலாம். அது எல்லாவற்றையும் நமக்காக நம்மை மீட்கும் பொருட்டு மீட்கும் பொருட்டுக்காக நம்ம வந்துட்டு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோமா? இல்லாமல் நிம்ரோத்தை போலவும் அதை மாற்ற நம்ம முயற்சிக்கிறோமா? லகுவாக்க சுயாட்சி நகரங்கள், அவங்களுடைய சுயமா நகரங்கள் வந்து உருவாக்கப்பட்டன அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். நம்ம வந்துட்டு என்ன நிம்ரோத்துடைய வாழ்க்கையை நம் நம்ம வாழ்க்கையை ஒப்பிடும் போது ஒப்பிட்டு பார்க்கணும். நம்ம பேசுற வார்த்தைகள் தேவனுக்கு விரோதமா இருக்கிறதா? நம்ம செயல்படு படுகின்ற செயல்கள் தேவனுக்கு விரோதமாக இருக்கிறதா? நம்ம தீர்மானம் செய்கிற தீர்மானங்கள் தேவனுக்கு விரோதமாக இருக்கிறதா? நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை தேவனுக்கு விரோதமாக இருக்கிறதா? தேவனால் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட தாளந்துகள் அது நம்மளுடைய சுய பெருமைக்காகவும் சுய ஆட்சிக்காகவும் நம்மளுடைய சுய மகிமைக்காகவும் நம்ம பயன்படுத்தி வருகிறோமா? அல்லது தேவனுக்காக நம்மை தாழ்த்தி தேவனுடைய நாம மகிமைக்காக நம்ம அதை பயன்படுத்தி வருகிறோமா? நம்ம யோசிச்சு பார்க்கணும். தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கை அது தேவனால் கொடுக்க தேவ தேவனுடைய கிருபை நம்மளுக்கு கிடைத்தது. தேவன் நம்ம மேல் வைத்திருக்கிற அன்பினால நம்மளுக்கு தேவன் கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த வாழ்க்கைக்காக, இந்த ஒரு வாழ்க்கைக்காக தேவன் தம்முடைய குமாரன் இந்த உலகத்துக்கு அனுப்பி அவர் ரொம்ப கொடூரமான ஒரு முறையில மரணத்தை சந்தித்து இந்த உலகத்தின் பாவத்திலிருந்து மீட்டு சாத்தானுடைய பிடியிலிருந்து நம்மளை விடுதலையாக்கி நம்மளுக்கான கொடுக்கப்பட்ட இந்த ரட்சிப்பை, நம்மளுக்காக கொடுக்கப்பட்ட இந்த மீட்பை நம்ம எவ்வாறு பயன்படுத்தி வருகிறோம்? அதை இது நம்மளாலதான் கிடைச்சது அப்படின்ற ஒரு பெருமையோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? அல்லது இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரப்போகிறாரு, அவரை சந்திக்கிற ஒரு வாழ்க்கை நம்ம வாழும் போது நம்முடைய வாழ்க்கை லகுவாக இருக்காது. ஏனென்றால் இயேசுவே பாடம் மூலியமா ம- கஷ்டத்து மூலியமா பிரச்சனை மூலியமா தான் தன்னுடைய வாழ்க்கைய வந்துட்டு வாழ்ந்து நம்மளுக்காக மரித்தாரு. அப்படின்றப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படி லகு லகுவாக இருக்கும்? Our life is not in comfort zone comfort zone. Our life is cross filled அப்படின்னு நம்ம நினைக்கும் போது கண்டிப்பாக இயேசுவை சந்திக்க ஆயத்தமா இருக்கிற நாம கஷ்டமோ போராட்டமோ பிரச்சனையோ இது எல்லாமே சந்திக்கிற சந்தித்துக்கான ஒரு வாழ்க்கை நம்ம தேர்ந்தெடுப்போம். நிம்ரோத்தை போல லகுவாக்கி கொள்ளவும். நம்ம வந்துட்டு நம்மளுடைய சொந்த அஹ் ரட்சிப்பு நம்மளால வந்தது, நான் நல்லவர்கள், நம்ம நல்லவங்க, நம்ம அநேக நல்லது பண்றோம், ஊழியத்துல ஈடுபடுறோம், நம்ம தசமபாகம் கொடுக்குறோம், ஆலயத்துக்கு நல் நல்ல அஹ் நல்லதை செய்யறோம், மக்களுக்கு நல்லதை செய்யறோம், மக்களுடைய மத்தியில நம்ம நல்லவர்கள் என்ற ஒரு பேர் எடுத்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு நிம்ரோத்தை போல நம்மளுடைய வாழ்க்கை இருக்கிறதா? இதுல இருந்து நம்ம எப்படி நம்மளை காப்பாத்தி கொள்ள போறோம்? தேவனுக்கு எதிரான நம்ம நிம்ரோத்தை பற்றி வாசித்ததும் அஞ்ஞான பழக்கங்களில் வருகிற பெரும் வீரர்களைப் போல அவன் நேர்மையான ஒரு பராக்கிரமசாலி என்று சிலர் கருதலாம். வேதாகமம் அவனை பூமியில் பராக்கிரமசாலி, கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரன் என்று சொன்னாலும் கூட அவை அவனை குறித்து புகழ்ச்சியான வார்த்தைகள் அல்ல. நிம்ரோத்து தன் பார்வைக்கு பெரியவான் பெரியவனாக புகழ்ச்சி பெரியவனாக தெ- தெரிந்தான். தேவனை எரி எதிர்க்கிற மனநிலையோடு கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறான். தேவனுக்கு எதிரான கலகம் பரிவதை இங்கு பார்க்கிறோம். இறுதியாக சகலவித க கலகங்களும் அழிக்கப்படுகிற வரையிலும் இருக்கலாம் தொடருகிறது. தேவனுக்கு எதிரான பல பாவ கலகம் ஏன் நாம் நினைப்பதை விட அதிக நயவஞ்சகமானது? இந்த மனித தன்மையிலிருந்து நம்மை நாம் எவ்வாறு பாதுகாக்கலாம்? எப்படி நம்மள பாதுகாக்க முடியும்? இந்த மாதிரி ஒரு எண்ணம் நம்மளுக்குள் இல்லாம, பெருமை இல்லாம, புகழ்ச்சி இல்லாம, நற்கிரியை மேல் சார்ந்து இல்லாமல், சுயாட்சியில இல்லாம, இதுல இருந்து நம்மளை எப்படி நம்ம பா- பாதுகாக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒவ்வொரு நாளும் தேவன் அவருடைய அன்பை நம்ம உணரும் போது, நாம் இல்ல வாழ்றது கிறிஸ்து என்னில் வாழ்கிறார் என்ற எண்ணம் நம்மளுக்குள்ள இருக்கும் போது இதுல இருந்து நம்ம காப்பாற்றிக் கொள்ள முடியும். இது சாத்தான் விதிக்கிற ஒரு பெரிய சுழற்சி. இதுல இருந்து நம்மள காப்பாத்திக்க முடியும்னு பார்க்கும்போது, நம்ம முழுமையாக தாழ்த்தி நம்முடைய வாழ்க்கையை தேவனுடைய அர்ப்பணிக்கும் போது, அவர் நம்முடைய வாழ்க்கையை எடுத்து நடத்தும் போது, நம் வெறுமை என்று நினைக்கும் போது, நம் நம்ம ஒரு பர்சன்ட் கூட நல்லவர்கள் அல்ல என்று நினைக்கும் போது, நம்ம வாழ்ற வாழ்க்கை என்னுடைய தாளந்து, என்னுடைய பணம், என்னுடைய அந்தஸ்து, இது எல்லாம் அப்படின்ற நினைப்பு நம்மளுக்குள்ள வராமல், தேவன் இது எனக்கு கொடுத்த கிருபை, இந்த வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற, பிள்ளைகளோடு இருக்கிற மனைவி மனைவி பிள்ளைகளோடு இருக்கிற ஒரு நல்ல குடும்ப வீட்டுல இருக்கிற எல்லாமே அவர் அவர் போட்ட பிச்சை அப்படி நம்ம நினைக்க நினை நினைவுக்கு வரணும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை நம்மளுக்கு சொந்தமானதல்ல, அவருடைய உயிர் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது. முழுமையாக நம்மளை தாழ்த்தி வாழ்க்கை அவரிடத்துல அர்ப்பணிக்கும் போது அந்த தாழ்மை நம்மளுக்குள்ள வரும். அப்படி வரும்போது நம்ம ஒவ்வொரு நாளும் நல்லவர்கள் என்று நம்மளுக்கு தெரியாது, நம்ம பாவியை நினைப்போம். எலன் ஜி ஒயிட் அம்மையார் எழுதுறாங்க, அவருடைய அன்பை அவங்க உணர உணர தான் எவ்வளவு ஒரு பெரிய பாவி என்று அவங்க நினை நினைவுக்கு வரும்போது தன்னை தானே தாழ்த்தி தேவனுடைய அந்த சிலுவை பாட அவங்களுக்கு பெரிதாய் காணப்பட்டுச்சு. சிலுடைய சிலுவை மரணம் அவங்களுக்கு ரொம்ப பெரியதா காணப்பட்டுச்சு. அதே போலதான் நாம இயேசு கிறிஸ்துவ நினைக்கும் போது, அவருடைய அன்பை ருசி பார்க்கும் போது, அவருடைய செய்த தியாகத்தை நம்ம நினைக்கும் போது நம்ம ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்மளுக்கு நினைவுக்கு வரும். அவர்தான் நம்மளுக்கு மீட்பை கொடுத்திருக்கிறார், அவர்தான், அவர் மூலியமா தான் நம்மளுக்கு ரட்சிப்பு, அவராலே தான் நம்மளுக்கு எல்லாமே ஆகும் என்ற ஒரு மனநிலை நம்மளுக்கு வந்துரும். அது அதுதான் என் தேவன் நம்மளுக்குள்ள எதிர்பார்க்கிறாரு.
நம்ம வந்துட்டு இயேசு கிறிஸ்துவோட இரண்டாம் வருகைக்காக நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதற்கான ஒரு வாழ்க்கை நம்ம தீர்மானிக்கணும். அப்படி தீர்மானிக்கிறது என்னன்னு பார்க்கும்போது வேதத்தை நம்ம வாசிக்கணும். வேதத்தை வாசிக்கும் போது தேவனுடைய அன்பு என்னதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். நம்மளுடைய நிலைமை என்ன அப்படின்றது வந்துட்டு இந்த வேதாகம் பரிசுத்தாவியின் மூலமா நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். அப்படி கற்றுக் கொடுக்கும் போது நம்ம நம்ம தாழ்த்தி தேவனுடைய கிருபைக்காக நம்முடைய வாழ்க்கை அர்ப்பணித்து வாழுவோம். நான் அல்ல வாழ்றது, கிறிஸ்துவே எனக்குள் வாழ்கிறார் என்ற எண்ணம் தெளிவு தெளிவு அடைந்து அவருடைய வருகைக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து, நம்முடைய வாழ்க்கை கடினமாயிருந்தாலும் கஷ்டமாயிருந்தாலும் அது லகுவாக்க நம்ம முயற்சிக்காமல் தேவனுக்காக போரா போராடுவோம், சத்தியத்துக்காக நிற்போம். நிம்ரோத்தை போல ஒரு வாழ்க்கை நம்ம வாழாதபடி ஆபேல போல இயேசு கிறிஸ்து எனக்கு தேவை அப்படி நிருந்து பாவை அறிக்கையிட்டு ஒவ்வொரு நாளும் பாவங்களுக்காக மன்னி மன்றாடி மன்னித்து மற்றவர்களுக்காகவும் நம்ம ஜெபித்து இயேசு கிறிஸ்து வரும்போது ஒரு தாழ்ந்த ஒரு நிலையில இவருக்காக நம்ம காத்துட்டு இருந்தோம், இவர் கொடுத்த இந்த வாழ்க்கையை நம்ம அவருக்காக நம்ம வாழ்ந்தோம். ஏதுன்னு எழுந்த ஒரு வாழ்க்கை அவராலதான் நம்மளுக்கு கொடுக்க முடியும். நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்ம சுயமா எந்த எது தேவனை விட்டு எதுவுமே நம்மளுக்கு பெற முடியாது. ஏதோன்னு எழுந்துதான் திரும்ப கொடுக்க தேவன் சித்தமா இருக்கிறார். ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கிறதுக்கு இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பை கொடுத்து கொடுக்க போறாரு. அந்த புதிய வானம் புதிய பூமியில அந்த ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்றதுக்கு இப்ப நம்ம முழுமையாக தாழ்த்தி தேவனுக்கு ஒப்பு அர்ப்பணித்து நிம்ரோத்தை போல இல்லாமல் இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக பாடுபட்ட அவர் கொடுத்த அந்த மீட்பை நம்ம எதிர்பார்த்து அதற்காக தினமும் நம்ம போராடி மன்றாடி நம்மே நாம் தாழ்த்தி நம்மளுக்குள்ள பெருமை பாராட்ட ஒன்றுமே இல்லை என்று நினைத்து நாம் நல்லவர்கள் இல்ல, நம்ம பாவி அப்படின்னு நினைச்சு இயேசு கிறிஸ்து நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் எப்பொழுதும் நம்மளுக்குள்ள இருக்க தேவனிடத்துல நம்ம வேண்டுவோம், ஜெபிப்போம், வேதத்தை வாசிப்போம். வேதத்தை வாசிக்க வாசிக்க நம்ம பாவி என்று நம்மளுக்கு தெரியும். தேவனை உயர் தேவனை உயர்த்துவோம், அவர் பெருகவும் நம்ம சிறுகவும் வேதாகமத்தை நம்ம வாசிக்கும் போது தேவன் பரிசா பரிசுத்தாவியானவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பார். பெருமை பாராட்டாதபடி அப்படி ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்து விடாமல் தாழ்ந்த தாழ்த்தி தேவனுக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து நம்ம எண்ணம், நம்முடைய செயல், நம்முடைய வார்த்தை, நம்முடைய வாழ்க்கை எல்லாம் ஒரு எளிதான ஒரு முறை முறையில இருந்து அப்பதான் நம்ம எதுக்கும் நம்ம ஓட மாட்டோம், எது பின்னாடி நம்ம ஓட மாட்டோம். இந்த உலகத்தின் பிரகாரம் பின்னாடி நம்ம ஓடாமல் தேவனை நோக்கி தேவன் வரும்போது அவருக்கான காத்துட்டு இருக்கிற கூட்டத்துல இருக்கும்படியான ஒரு வாழ்க்கை நம்ம தேர்ந்தெடுத்து வாழுவோம். தேவன் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கொடுப்பார். அதற்கான முயற்சிகளை நம்ம எடுப்போம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வரப்போறாரு. இந்த ஒரு செய்தி நம்மளுக்கு அவர் கொடுத்திருக்கிறது காரணம் என்னன்னா, அவர் நம்மளை நேசிக்கிறார். பரலோகத்துல நம்மளை பார்க்கணுன்ற அவருக்கு ஆவல். அதனால நம்ம நிம்ரோத்தை போல இல்லாம தேவனுடைய பிள்ளைகளா இந்த உலகத்துல வாழ்வோம். பாவ மன்னிப்பு பெற்ற பிள்ளைகளா கடினம் இருந்தாலும் தேவனுக்காக அதை ஏற்றுக்கொள்ளவும். சீஷர்களை பார்க்கும்போது பா அவங்களுடைய மரணம் எல்லாமே பாடு நிறைந்ததா இருந்துச்சு. அப்படிப்பட்ட பாடு நிறைந்த ஒரு வாழ்க்கை நம்ம தேர்ந்தெடுக்கும் போது கண்டிப்பாக தேவன் அதை பாக்கியமாக ஆசீர்வதித்து அந்த பரலோகத்துக்கு நம்மளை சேர்த்து கொள்வார். அந்த பரலோகத்தின் வாழ்வை நம்மளுக்கு கொடுப்பார். பரலோகத்துல மட்டுமில்லை, இந்த புதிய பூமியில ஒரு வாழ்ற ஒரு பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுத்து அவரோடு கூட அந்த ஏதேன் தோட்டத்துல அவருடைய முகத்தை பார்த்து, எப்படி ஆதாம் ஏவாள் பாவத்துக்கு முன்பதாக அவர் முக முகத்தை பார்த்து அவரிடத்தில் பேசிட்டு இருந்தாரோ, அப்படி ஒரு வாழ்க்கை நம்ம அந்த வாழ்க்கையை நோக்கி நம்மளுடைய வாழ்க்கை இருக்கட்டும். தாழ்த்துவோம். நம்மளுக்கும் பெருமைக்குன்னு ஒன்றுமே இல்லை. நிம்ரோத்தை போல ஒரு மனநிலை நம்ம இல்லாமல் அப்படி சாத்தான் வலை வீசிட்டு இருந்தாலும் அதுல நம்ம சிக்கிக்கொள்ளாதபடி ஜெபிப்போம். விசுவாசத்தில் பலப்படு பல பலன் பலன் ஆஹ் அதிகமானுடைய பலனை இருப்போம். தேவனை நம்ம முழுமையாக நம்புவோம். அவர் நம்முடைய வாழ்க்கை எடுத்து நடத்தும் போது கண்டிப்பாக இந்த ஒரு சாத்தானுடைய வழியில நம்ம சிக்கிக்கொள்ளாமல் தேவன் நம்மளை பாதுகாப்பாராக. இந்த நாளுக்கான பாடத்துல உங்களுக்கு ஏதாச்சும் கருத்துகள் சொல்லணும்னா சொல்லுங்க, இல்லைன்னா நம்ம முடிப்போம். இந்த பாடத்தை நம்ம நிறைவுக்கு கொண்டு வரலாம்.
நன்றி சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல ஒரு பாடத்தை நடத்தி கொடுத்த உங்களுக்கு குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய ஊழியத்தையும் தேவன் வெகுவாய் ஆசீர்வதிப்பாராக.